Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி மூணுல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே அனைத்து கணம் ஏபி கொடுத்துக்கிட்டு ஒரு எட்டு சப்டிவிஷன் கேட்குறாங்க. அதை நம்ம சால்வ் பண்ணணும். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் என்னன்னா ஏ டேஸ். இந்த மாதிரி டேஸ் அப்படி வந்தாலே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர வேண்டியது அனைத்து கணம், சரிங்களா? அடுத்த டேஸுக்கு பதில் மைனஸ்னு போட்டுருங்க. இனி இந்த டேஸ் போயிடுச்சுன்னா பாக்கி என்னது இருக்கும்? ஏ மட்டும் இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி டேஸ் வந்தாலே அனைத்து கணம், அதை முதல்ல எழுதிக்கணும். அடுத்த டேஸுக்கு பதில் மைனஸ். இனி பாக்கி என்னது இருக்கும்? ஏ. ஓகே, இனிமே அனைத்து கணம் என்ன கொடுத்துருக்காங்க? இது, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அனைத்து கணத்துக்கு பதில் அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. A B C D E F G H. அடுத்த நடுவில் மைனஸ். இனி ஏ, ஏ என்ன கொடுத்துருக்காங்க? B D F H, அதை எழுதிக்கலாம். B D F H. ஓகேங்களா? இப்போ பாருங்க, நடுவில் மைனஸ். இந்த மாதிரி மைனஸ் வந்தாலே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணலாம். இங்கேயும் பி இருக்கு, அங்கேயும் பி, இங்கேயும் டி, அங்கேயும் டி, இங்கேயும் எஃப், அங்கேயும் எஃப், இங்கேயும் ஹெச், இங்கேயும் ஹெச். மைனஸ்னாலே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதில் கேன்சல் பண்ணாமல் பாக்கி என்னது இருக்கோ அதுதான் இதோட ஆன்சர். அப்போ பாக்கி என்னது இருக்கு? ஏசிஇஜி எழுதிக்கலாம். A comma C comma E comma G, இதுதான் இதோட ஆன்சர். இனி செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். Second subdivision B dash. Okay, dash வந்திருக்கு. அப்போ அனைத்து கணம், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. டேஸுக்கு பதில் மைனஸ். இனி பாக்கி என்னது இருக்கு? பி மட்டும் இருக்கும். அனைத்து கணம் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். A B C D E F G H, நடுவில் மைனஸ். இனி பி, பி என்ன கொடுத்துருக்காங்க? ஏ டி இ ஹெச் எழுதிக்கலாம். ஏ டி இ ஹெச் நடுவில் மைனஸ். அப்போ சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணுங்க. இங்கேயும் ஏ, அங்கேயும் ஏ, இங்கேயும் டி, அங்கேயும் டி, இங்கே இ, அங்கேயும் இ, இங்கே ஹெச், அங்கேயும் ஹெச். இப்போ பாக்கி ஃபர்ஸ்ட் ஒன்ல என்னது இருக்கு? பி சி எஃப் ஜி, இதுதான் இதோட ஆன்சர். இனி தேர்ட் சப்டிவிஷன் ஏ டேஸ் சேர்ப்பு பி டேஸ் எழுதிக்கிறேன். ஏ டேஸ் சேர்ப்பு பி டேஸ். நம்ம ஆல்ரெடி ஏ டேஸ் கண்டுபிடிச்சிட்டோம். ஏ டேஸோட ஆன்சர் என்னது? இதுதான். அப்போ ஏ டேஸுக்கு பதில் அதை எழுதிக்கலாம். ஏ சி இ ஜி, இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன், நடுவில் சேர்ப்பு. இனி பி டேஸ் அதுவும் கண்டுபிடிச்சிட்டோம், எழுதிக்கலாம். B C F G. Okay, சேர்ப்பு அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். ஆனால் எழுதுனதை எழுதிட்டு இருக்கக்கூடாது. அப்போ ஃபர்ஸ்ட் இதை எழுதிருங்க. இதில் இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். A comma C comma E comma G. இனி அடுத்த செக் பண்ணிட்டு எழுதுங்க. பி எழுதலை, நல்லா எழுதிக்கணும். சி எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. எஃப் அதுவும் எழுதலை, எழுதிக்கலாம். ஜி வந்து எழுதிட்டோம், அதனால அதை எழுதக்கூடாது, சரிங்களா? நடுவில் சேர்ப்பு அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். ஆனால் எழுதுனதை எழுதிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு முதல்ல இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டு அடுத்த செக் பண்ணிட்டு எழுதணும். இதுதான் இதோட ஆன்சர். இனி ஃபோர்த்து சப்டிவிஷன் ஏ டேஸ் வெட்டு B dash. Okay, A dash என்ன கண்டுபிடிச்சோம்? ஏ சி இ ஜி, அப்புறம் நடுவில் வெட்டு. இனி பி டேஸ் கண்டுபிடிச்சதை எழுதிக்கலாம். B C F G. Okay, வெட்டு, நடுவில் வெட்டு அப்படின்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை எடுத்து எழுதணும். பாருங்க என்னெல்லாம் சேமாக இருக்குது? இங்கேயும் சி இருக்குது, அங்கேயும் சி. அப்போ சி எழுதிக்கலாம். அடுத்த இ இங்கே மட்டும் தான் இருக்குது, ஜி இங்கே இருக்குது, அங்கேயும் இருக்குது. அப்போ ரெண்டுலேயும் சேமாக இந்த ரெண்டு மட்டும் தான் இருக்குது. இதுதான் இதோட ஆன்சர். ஃபிஃப்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஸ். ஓகே, இந்த மாதிரி ஹோல் டேஸ் வந்தாலே ஃபர்ஸ்ட் நீங்கள் பிராக்கெட்டுக்குள்ளே என்னது இருக்கோ அதை தான் கண்டுபிடிக்கணும். ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கலாம். நம்மளுக்கு கொஸ்டின்ல ஏ என்ன கொடுத்துருந்தாங்க? பி டி எஃப் ஹெச். அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி நடுவில் சேர்ப்பு. அடுத்த கொஸ்டின்ல பி என்ன கொடுத்துருந்தாங்க? ஏ டி இ ஹெச். அதையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ நடுவில் சேர்ப்பு, சேர்ப்புனா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். ஆனால் எழுதுனதை எழுதிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய கணத்தை அப்படியே எடுத்து எழுதிருங்க. B D F H. இனி செக் பண்ணிட்டு எழுதுங்க. ஏ எழுதலாம், அதனால எழுதிக்கலாம். அடுத்த டி எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. இ அதுவும் எழுதலாம், அதனால எழுதிக்கலாம். ஹெச் எழுதிட்டோம், அப்போ எழுதக்கூடாது. இதுதான் ஏ சேர்ப்பு பி. இனி மொத்தமாக சேர்த்து கண்டுபிடிக்கலாம். ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஸ். இந்த மாதிரி ஹோல் டேஸ் வந்தாலே ஃபர்ஸ்ட் அனைத்து கணம், அதாவது யூ. அடுத்த டேஸுக்கு பதில் மைனஸ் போடுங்க. இப்போ பிராக்கெட்டுக்குள்ள என்னது இருக்கு? ஏ சேர்ப்பு பி. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டோம். நம்மளுக்கு கொஸ்டின்ல யூ அனைத்து கணம் என்ன கொடுத்துருந்தாங்க? A B C D E F G H. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். நடுவில் மைனஸ். இனி ஏ சேர்ப்பு பி, ஏ சேர்ப்பு பி நான் கண்டுபிடிச்சிருக்கோம். அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். B D F H A E. Okay, இப்போ நடுவில் என்னது? மைனஸ். இந்த மாதிரி நடுவில் மைனஸ் வந்தாலே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணணும். பண்ணிக்கலாம். இங்கே ஏ இருக்கு, அங்கேயும் ஏ, அப்புறம் இங்கேயும் பி, அங்கேயும் பி, இங்கேயும் டி, அங்கேயும் டி, அடுத்து இங்கே இ, அங்கேயும் இ, இங்கே எஃப், அங்கேயும் எஃப், இங்கேயும் ஹெச், அங்கேயும் ஹெச். இப்போ ஃபர்ஸ்ட் கணத்துல பாக்கி என்னது இருக்கோ அதுதான் இதோட ஆன்சர். என்ன இருக்கு? சி இருக்கு, ஜி இருக்கு. இவ்வளோ தான் பாக்கி இருக்கக்கூடியது. சரிங்களா? நடுவில் மைனஸ்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கணத்துல பாக்கி என்னது இருக்கோ, அதாவது கேன்சல் பண்ணாம என்னது இருக்கோ அதுதான் இதோட ஆன்சர். இனிமே சிக்ஸ்த் சப்டிவிஷன் பார்த்துடலாமா? ஏ வெட்டு பி ஹோல் டேஸ். இங்கே ஹோல் டேஸ் வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத கண்டுபிடிக்கணும். ஏ வெட்டு பி. ஓகே, கண்டுபிடிச்சிடலாம். நம்மளுக்கு கொஸ்டின்ல ஏ என்ன கொடுத்துருந்தாங்க? பிடி எஃப்ஹெச். அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி நடுவுல வெட்டு. இனி பி என்ன கொடுத்துருந்தாங்க? ஏடி இஹெச். ஓகே, இந்த மாதிரி நடுவில் வெட்டுனா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை எழுதணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நடுவில் வெட்டு அப்படின்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை மட்டும் தான் நீங்கள் எடுத்து எழுதிக்கணும். அப்போ டி இங்கே இருக்கு, அங்கேயும் இருக்கு, எழுதிக்கலாம். இனிமே ஹச் இங்கே இருக்கு, அங்கேயும் இருக்கு, அதையும் எழுதிக்கலாம். ஓகே, இனிமே மொத்தமாக சேர்த்து கண்டுபிடிச்சிடலாம். ஏ வெட்டு B whole dash. Okay, whole டேஸ்னாலே அனைத்து கணம். அடுத்த டேஸுக்கு பதில் மைனஸ். இனி பிராக்கெட்டுக்குள்ள என்னது இருக்கு? ஏ வெட்டு பி. ஓகே, அனைத்து கணம் கொஸ்டின் என்ன கொடுத்துருந்தாங்க? A B C D E F G H, நடுவில் மைனஸ். இனி ஏ வெட்டு பி நான் கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். D comma H. Okay, இது டி மைனஸ்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடாது, கேன்சல் பண்ணணும். இங்கேயும் டி, அங்கேயும் டி, இங்கேயும் ஹெச், அங்கேயும் ஹெச். இப்போ பாக்கி ஃபர்ஸ்ட் ஒன்ல என்னது இருக்கு? A B C E F G. இதுதான் இதோட ஆன்சர். இனிமேல் நம்ம செவன்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஏ டேஸ் ஹோல் டேஸ். இங்கே ஹோல் டேஸ் வந்திருக்கு. அப்போ பிராக்கெட்டுக்குள்ள என்னது இருக்கு? ஏ டேஸ். அதை கண்டுபிடிக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்லேயே ஏ டேஸ் கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். A C E G. Okay, எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ நம்ம ஏ டேஸ் ஹோல் டேஸ் கண்டுபிடிக்கலாம். ஹோல் டேஸ் அப்படின்னாலே அனைத்து கணம். அடுத்து இந்த டேஸுக்கு பதில் மைனஸ். இனி பிராக்கெட்டுக்குள்ள என்னது இருக்கு? A dash. Okay, நம்மளுக்கு கொஸ்டின்ல அனைத்து கணம் யூ என்ன கொடுத்துருந்தாங்க? A B C D E F G H. அடுத்த நடுவில் மைனஸ். நீங்கள் இடம் தேவையில்ல, நல்லா கீழே எழுதிக்கிறேன். ஏ டேஸ் கண்டுபிடிச்சதை எடுத்து எழுதிக்கலாம். A comma C comma E comma G. Okay, மைனஸ்னா சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணணும். பாருங்க, இங்கே ஏ, இங்கே ஏ, இங்கே சி, இங்கே சி, இங்கே இ, இங்கே இ, இங்கேயும் ஜி, அங்கேயும் ஜி. அப்போ ஃபர்ஸ்ட் கணத்தில் பாக்கி என்னது இருக்கு? B D F H. இதுதான் இதோட answer, B D F H. Okay, இனிமே எயித்து சப்டிவிஷன் என்னன்னா B dash whole dash. Okay, இங்கே நம்ம பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத கண்டுபிடிச்சோம் செகண்ட் சப்டிவிஷனில். ஓகே, அது என்ன கண்டுபிடிச்சோம்? B C F G. இனிமே பி டேஸ் ஹோல் டேஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஹோல் டேஸ்னாலே அனைத்து கணம். அடுத்த டேஸுக்கு பதில் மைனஸ், பிராக்கெட்டுக்குள்ளே என்னது இருக்கு? பி டேஸ் அப்படின்னு இருக்கு. ஓகே, இப்போ சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அனைத்து கணத்துக்கு பதில் என்ன கொடுத்துருந்தாங்க? A B C D E F G H. Okay, நடுவில் மைனஸ் பி டேஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? B C F G. Okay, சேமாக இருக்கிறது கேன்சல் பண்ணிடலாம். பி இங்கே இருக்கு, அங்கேயும் இருக்கு. சி இங்கே இருக்கு, அங்கேயும் இருக்கு. எஃப் இங்கே இருக்கு, அங்கேயும் இருக்கு. ஜி இங்கே இருக்கு, அங்கேயும் இருக்கு. இப்போ பாக்கி ஃபர்ஸ்ட் கணத்தில் என்னது இருக்கு? ஏ டி இ ஹெச். இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளோ தான் அந்த சம். இதை உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.